நடிகை நயன்தாரா 20 ஆண்டுகள் கடந்து சினிமாவில் பயணித்து வருகிறார். தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் இந்தி படங்களில் நடித்து வருகிறார் நயன்தாரா. திருமணமாகி வாடகத்தாய் முறையில் இரு குழந்தைகளுக்கு தாயான நிலையிலும் தொடர்ந்து அடுத்தடுத்த படங்களில் கமிட்டாகி வருகிறார். கோலிவுட்டில் கணிசமான படங்களை கைவசம் வைத்துள்ள நயன்தாரா அடுத்தடுத்த படங்களில் நடித்து வருகிறார். கடந்த ஆண்டில் அவரது நடிப்பில் ஜவான், இறைவன் மற்றும் அன்னபூரணி படங்கள் வெளியாகின. இதில் ஜவான் படம் அவருக்கு சிறப்பாக கை கொடுத்தது. ஷாருக் கான் நடிப்பில் அட்லி இயக்கத்தில் வெளியான ஜவான் படம் மூலம் பாலிவுட்டில் என்ட்ரி கொடுத்திருக்கிறார் நயன்தாரா. இந்த படம் 1000 கோடிக்கு மேல் வசூலித்த நிலையில் அடுத்தடுத்த படங்களில் பாலிவுட்டில் நயன்தாரா கமிட் ஆவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே தயாரிப்பாளராகவும் தன்னுடைய கணவரும் பிரபல இயக்குனருமான விக்னேஷ் சிவனுடன் இணைந்து அடுத்தடுத்த படங்களை தயாரித்து வருகிறார். அடுத்தடுத்த பிசினஸ்களையும் அறிவித்து செயல்படுத்தி வருகிறார். தொடர்ந்து தன்னுடைய கணவர், குழந்தைகள், படங்கள், பிசினஸ் என நிற்கக்கூட நேரமில்லாமல் செயல்பட்டு வருகிறார் நயன்தாரா. நடிகை நயன்தாரா ஐயா படம் மூலம் தமிழில் நாயகியாக அறிமுகமாகி ஏராளமான ரசிகர்களை முதல் படத்திலேயே கட்டி போட்டார். தொடர்ந்து ரஜினிகாந்த், விஜய், அஜித், சூர்யா, கார்த்தி என முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்து வருகிறார். சினிமாவில் 20 ஆண்டுகளை கடந்த போதிலும் இன்னமும் நாயகியாக நடித்து வருகிறார். தமிழ், தெலுங்கு மற்றும் மலையாள மொழி படங்களில் முன்னணி நடிகர்களுடன் நடித்து வந்த நயன்தாரா கடந்த ஆண்டில் வெளியான ஜவான் படம் மூலம் ஷாருக்கானுக்கு ஜோடியாக பாலிவுட்டிலும் களமிறங்கினார். அட்லி இயக்கத்தில் வெளியான இந்த படம் 1000 கோடிக்கு மேல் வசூலித்துள்ளது. இந்த படத்தை தொடர்ந்து பாலிவுட்டில் அடுத்தடுத்த படங்களில் நயன்தாரா நடிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழில் அடுத்தடுத்த படங்களில் கமிட்டாகி நடித்து வருகிறார் நயன்தாரா. தற்போது டெஸ்ட் படத்தின் ஷூட்டிங்கை நிறைவு செய்துள்ளார் நயன்தாரா. தொடர்ந்து LIC, Mannangatti, Nayanthara 81, தனி ஒருவன் 2 படங்களில் நடிக்க உள்ளார். திருமணமாகி வாடகத்தாய் முறையில் இரு குழந்தைகளுக்கு தாயான நிலையிலும் தொடர்ந்து படங்களில் நடித்து வருகிறார் நயன்தாரா. அவரது அடுத்தடுத்த படங்கள் தோல்வியை சந்தித்த நிலையிலும் அவரை அடுத்தடுத்த படங்களில் கமிட் செய்ய தயாரிப்பாளர்கள் மற்றும் இயக்குநர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அடுத்ததாக யானை, காதர் பாஷா என்கிற முத்துராமலிங்கம் படங்களை தயாரித்துள்ள ட்ரம்ஸ்டிக் நிறுவனம் நயன்தாராவை அடுத்த படத்திற்கு கமிட் செய்துள்ளது. செந்தில் என்ற குறும்பட இயக்குனர் இயக்க உள்ள இந்த படத்தில் தன்னுடைய சம்பளத்தை நயன்தாரா கணிசமாக உயர்த்தியுள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. தன்னுடைய முந்தைய படங்களில் 9 முதல் 10 கோடி ரூபாய்களை சம்பளமாக பெற்று வந்த நயன்தாரா இந்த படத்தில் தன்னுடைய சம்பளத்தை 11 கோடிகளாக உயர்த்தியுள்ளதாக கூறப்படுகிறது. அவரது படங்கள் சரியாக ஓடவில்லை என்ற போதிலும் தன்னுடைய சம்பளத்தில் அவர் கராராக இருப்பதாக கூறப்படுகிறது. நடிகை த்ரிஷா அடுத்தடுத்த வெற்றி படங்களில் நடித்து வருகிறார். இதையடுத்து அவரும் தன்னுடைய சம்பளத்தை உயர்த்தியுள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது அவர் நடித்து வரும் தக் லைஃப் படத்திற்கு தன்னுடைய சம்பளத்தை 12 கோடிகளாக உயர்த்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே நயன்தாராவும் தன்னுடைய சம்பளத்தை கணிசமாக உயர்த்தியுள்ளார். இதனால் இவர்களை புக் செய்து வரும் தயாரிப்பாளர்களுக்கு தான் தலைவலி அதிகமாகியுள்ளதாக கோலிவுட்டில் முணுமுணுக்கப்படுகிறது.